நான் அடிக்கடி சொல்லியிருந்தா கூட என்னுடைய வாழ்க்கையில தேவன் என்னை அநேக இடுக்கண்களை கடக்க பண்ணி அநேக பாடங்களை ஆண்டவர் படிப்பித்து கொடுத்தார். என்னுடைய தகப்பனார் ஒரு செல்வ செழிப்பான ஒரு வீட்டிலே பிறந்து வளர்ந்திருந்தாலும் அவர் செய்த தவறுகள் நிமித்தமாக அவர் எல்லாவற்றையும் ஆஸ்தியை இழந்தார். சின்ன பிள்ளைகளாக நாங்கள் ரொம்ப செல்வத்திலே வளர்க்கப்பட்ட நாங்கள் எல்லாத்தையும் இழந்து ஒரு அடிமைகளாக கூலிக்காரர்களாக நாங்கள் மாற வேண்டிய பரிதாப நிலை வந்தது. கடைசியாக எங்களுடைய எல்லாருடைய வேலையும் நீந்து என் அண்ணன் சுகவீனமாகி என்னுடைய ஒருவனுடைய கையினுடைய பிரயாசத்திலே அந்த அத்தனை பேரும் சாப்பிடுகிற நிலைமைக்கு ஆண்டவர் கொண்டு வந்தார். அந்த நிலையிலே ஆண்டவர் இந்த கனமான ஊழியத்துக்கு என்னை அழைத்தார். அப்ப ரொம்ப சின்ன கூலி, ஒருவேளை சாப்பாடு தான் எங்களுக்கு கிடைச்சது. கம்பெனி லீவுன்னா எங்களோட வயிற்றுக்கு லீவு தான். ஒருவேளை தான் எங்க வீட்டுல ஒரு கஞ்சி மாத்திரம் கிடைத்த ஒரு அடிமட்ட நிலைமைக்கு ஆண்டவர் எங்களை கொண்டு வந்தார். அந்த நாட்களிலே தான் கர்த்தர் எங்களை ரட்சித்து ஆண்டவரை அறிவதற்குள் நிலைமையை கொண்டு வந்தார். ஆண்டவர் என்னை இந்த கனமான ஊழியத்துக்கு அழைக்கும் போது நான் ஆண்டவர்கிட்ட ஒன்னே ஒன்று தான் கேட்டேன். ஆண்டவரே, நான் இப்போ 3.5 ரூபாய் கூலி வாங்குறேன். இந்த 3.5 ரூபாயில நாங்கள் ஒருவேளை சாப்பிட்றோம். இந்த ஊழியத்துக்கு நான் வருவேன், ஆனால் இந்த 3.5 ரூபாய் இல்லாம போயிடும். எங்க வீட்டில் எல்லாரும் பட்டினியா கிடக்க வேண்டியது இருக்கும். நீர் இந்த 3.5 ரூபாய்க்கு எனக்கு வழி சொன்னா நான் ஊழியத்துக்கு வந்துடுறேன். இந்த 3,000 ரூபாய் எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு மாதத்துக்கு 100 ரூபாய் தான் நான் கேட்டேன் ஆண்டவர்கிட்ட. சம்பளம் ஆண்டவர்கிட்ட 100 ரூபாய் எனக்கு கொடுத்தா நான் எங்க வீட்டை ஒருவேளை கஞ்சி தான் கேட்டேன். ஆண்டவர்கிட்ட வந்து எனக்கு மன்னா தாரும், எனக்கு இறைச்சி தாரும், எனக்கு கறி தாரலாம் நான் கேட்கல. ஆண்டவர்கிட்ட வெறும் கஞ்சி தான் கேட்டேன். ஒருவேளை கஞ்சி தான் கேட்டேன். அவருக்கு ஊழியம் செய்யறதுக்கு நான் கேட்ட கூலி ஸ்கூட்டர் தாரும், கார் தாரும், சர்ச்சு தாரெல்லாம் கேட்கல. எனக்கு ஒருவேளை கஞ்சிக்கு வழி சொல்லுங்க, நான் வந்துடுறேன்னு சொன்னேன். ஆனா ஆண்டவர் கஞ்சிக்கு வழி சொல்லல, கஞ்சி வந்த வழியவே மூடிட்டாரு. கம்பெனியவே க்ளோஸ் பண்ணிட்டான். இப்ப கஞ்சிக்கும் வழி இல்லை. ஆண்டவர்கிட்ட கூலி கேட்டா கூலி வந்த வழியை லாக், கம்ப்ளீட்டா க்ளோஸ்ட் ஆயிடுச்சு. நான் வீட்டுக்கு அழுதுகிட்டே வந்தேன். எங்க அம்மா கேட்டாங்க, என்னப்பா வந்துட்டேன்? வேலை இல்லைம்மா. வேலை இல்லைன்னு வந்துட்டா நான் துக்கத்தோடு நான் கடந்த காலத்தை நினைக்கும் போது நான் இருந்த நிலைமையை நான் கடந்த காலத்தை யோசிப்பேன். அநேக வேளைகளிலே என்னுடைய கண்ணீரை என்னாலே அடக்க முடியாத நிலைக்கு நான் வந்து விடுவேன்.
அந்த நாளிலே பார்த்தால் எனக்கு 3 தங்கைமார். சனிக்கிழமை நாங்கள் சாயங்காலம் சாப்பிட்ட கஞ்சி, அந்த கஞ்சியோடு படுத்திருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை எங்களுடைய ஓய்வு நாள், எங்கள் வயிற்றுக்கும் ஓய்வு நாள். திங்கட்கிழமை காலையிலே வேலை இல்லை, 2வது நாள் பட்டினி. எங்க அம்மா சொன்னாங்க, பாடுறா உள்ள பாடுறா, 3 பிள்ளைங்க வாலிப பிள்ளைங்க பசியினால படுத்திருக்காங்க, நீ வேலை இல்லை, நீ வீட்டுக்கு வந்துட்ட, உன் அண்ணன் சிக்கா உள்ள படுத்திருக்கான், நீயும் உட்கார்ந்துட்டா என்ன பண்றது? எனக்கு வழியே தெரியல. நான் வேலை செய்ய விரும்புறேன், ஆனா எனக்கு வேலை செய்ய வேலை கொடுக்கறதுக்கு யாரும் இல்லையே. அந்த 3000 ரூபாய்க்கு நான் உழைக்க விரும்புறேன், நான் படிக்கவும் இல்லை. நான் படிச்ச ஆபீஸுக்கு போறதுக்கு, நான் கம்பெனிக்கு போடுறதுக்கு எனக்கு படிப்பும் கிடையாது, எதுவுமே என் வாழ்க்கையில இல்லையே. எங்க அம்மா கடைசியா சொன்னாங்க, எப்பா ஒரு 5 ரூபாய் யார்ட்டையாவது கடன் வாங்கிட்டு வாப்பா, நாம அப்புறம் கொடுத்துடலாம், இன்றைக்கு பசி ஆத்துறதுக்கு ஏதாவது ஒரு வழியை தேடு. நான் சொன்னேன், அம்மா 5 ரூபாய் கடன் கேட்டா அவன் எப்ப திருப்பி தருவேன்னு கேட்பான்ல, நான் கடன் எப்ப திருப்பி தருவேன்னு சொல்லி தானே வாங்கணும், இன்றைக்கு வேலையே இல்லையே, எப்படி திருப்பி தர முடியும்? எங்க அம்மா ஓன்னு அழுதாங்க. எனக்கு என்ன சொல்றேனே தெரியல. நான் ஒருத்தன் தான் பையன், நான் எனக்கு என்ன சொல்ல தெரியல. எங்க அம்மாட்ட நான் சொன்னேன், அம்மா 5 ரூபாய் நான் வாங்கிட்டு வரேன், ஆனா சத்தியமா சொல்றேன், இந்த 5 ரூபாய்க்கு நீங்க அரிசி வாங்கக்கூடாது. 5 ரூபாய்க்கு நல்ல மூட்டை பூச்சி மருந்து கிடைக்கும், அதை வாங்கிட்டு வாங்க. நமக்குன்னு ஒரு எதிர்காலம் இருக்கு, நமக்குன்னு ஒரு கரை இருக்கு அப்படின்னா நீந்தலாம். அந்த கரையை அடைவதற்கு நாம நீந்தலாம். நமக்கு ஒரு லக்கு இருக்கு அப்படின்னா ஓடலாம். எதுவுமே இல்லாத போது ஏமா ஒவ்வொரு நாளும் நம்ம செத்துக்கிட்டு இருக்கணும்? ஒவ்வொரு நாளும் நாம ஏன் சாகணும்? ஒரே நாள்ல செத்து போயிடலாம். 5 ரூபாய் கடனோட செத்து போயிடலாம். எனக்கு நீங்க மருந்து மட்டும் வாங்கிட்டு வாங்க. எங்க அம்மா ஓன்னு அழுதாங்க. என்னடா இப்படி சொல்ற, சாவுறதுக்கான கடவுள் நம்மளை படைச்சாரு. எனக்கு என்ன தெரியல, இக்கட்டுல இருந்து என்ன விடுதலை ஆகிற தெரியல. எனக்கு ஒரே ஒரு வழிதான் தெரிஞ்சது. பக்கத்திலே நான் சென்ற தேவனுடைய ஆலயம், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போனேன். என் இக்கட்டிலிருந்து நான் என்ன செய்யட்டும் எனக்கு தெரியல. எனக்கு எப்படி சாப்பாடு வரும், இந்த இக்கட்டிலிருந்து நான் எப்படி நீங்களும் எனக்கு தெரியல. ஆனா தேவனுடைய ஆலயத்துக்கு போனேன். முழங்கால் படிக்கிட்டு கர்த்தரை நோக்கி கதறினேன். ஆண்டவரே, இஸ்ரவேல் ஜனங்களை 6 லட்சம் பேரை வழி நடத்தினீர். அவங்களை காலையிலே மன்னா கொடுத்தீரு, சாயங்காலம் இறைச்சி கொடுத்தீரு, தாகத்து கண்மலையே பிளந்து தண்ணீரை புறப்பட பண்ணினீர். 40 வருஷம் அவங்களுக்கு வேலை இல்லை, 40 வருஷம் அறுப்பு இல்லை, 40 வருஷம் ஒண்ணுமே இல்லை, எதுவுமே இல்லை. ஆனா அவங்கள பசியினால நீர் வருந்த விடல.
அவங்க வாயில சாப்பிட்டு மூக்கு வழியா வரத்தக்க திருப்தியா ஆகாரம் கொடுத்தீங்க. நான் உம்முடைய பிள்ளை, நான் மன்னா கேட்கல, நான் காடை கேட்கல. ஆண்டவரே, ஒரே ஒரு வேளை பசி ஆறுறதுக்கு கஞ்சி மட்டும் தான் கேட்கிறேன். அதை எனக்கு தாரும், அதை எனக்கு வழி நடத்தும். நான் ஆண்டவரிடத்துல சில மணி நேரம் கடந்து பைத்தியம் போல என் ஞானமெல்லாம் முழுகி எனக்கு என்ன செய்யறது தெரியாம நான் ஆண்டவர்கிட்ட மார்பில் அடித்து கொண்டு இந்த மறுபடியும் அதுதான் சொன்னேன், சொல்லிக்கிட்டே இருந்தேன், எனக்கு கஞ்சி தாங்க, கஞ்சி தாங்க, கஞ்சி தாங்க. தேவன் என்னை ஒரு 2-2.5 மணி நேரம் கதற வைத்தார், வழி தெரியாம அழ வச்சார். 2.5 மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு சத்தம் எனக்கு கேட்டுச்சு, நீ வீட்டுக்கு போ. நான் வீட்டுக்கு வந்தேன். என்னுடைய கண்களால் என்னை நம்பவே முடியல. நான் ஆண்டவர்கிட்ட 3 ரூபாய் கேட்டேன். ஆனால் ஆண்டவர் 30 ரூபாய்க்கு வழி வச்சிருந்தார். என் தாயின் கையிலே 30 ரூபாயை நான் பார்த்தேன். என்னால் தாங்கவே முடியல. 8 மணி நேரம் வேலை செய்தா 3 ரூபாய் கொடுப்பான். ஆனா 2 மணி நேரம் தேவ சமூகத்துல கதர்னா ஆண்டவர் எனக்கு 30 ரூபாய் கொடுத்திருந்தாரு. 10 மடங்காக தேவன் எனக்கு கூலி கொடுத்திருந்தாரு. அப்பதான் ஆண்டவர் சொன்னார், தாமஸ், இதுவரைக்கும் நீ என்னுடைய வழியை நீ அறிய மாட்டாய், இனிமேல் நான் நடத்துகிறதை நீ அறிவாய் என்று சொன்ன உடனே நான் அமைதியாய் வீட்டுக்குள்ளே போய் எனக்கு இருந்த ரெண்டே ரெண்டு பேண்ட் ஷர்ட்டை எடுத்துக்கொண்டு எங்க போகிறேன், என்ன செய்ய போகிறேன் எனக்கு தெரியாமல் நான் வீட்டை விட்டு வெளியே வந்தேன். எங்க அம்மா சொன்னாங்க, எங்கடா போறேன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அம்மா, வீட்டில் இருந்தா சாயங்காலம் 3 ரூபாய் கிடைக்கும். ஆனா நான் வெளியே போனா தேவன் ஒரு நாளைக்கு உங்களுக்கு 30 ரூபாய் தருவார். கர்த்தர் உங்களை நடத்துவார், கர்த்தர் உங்களை போஷிப்பார். நான் சொல்லுவேன், அந்த இடுக்கண் தான், அந்த நெருக்கன் தான் எனக்கு ஒன்றை கற்றுக் கொடுத்தது. தேவன் ஜெபத்தை கேட்டு போஷிப்பார், தேவன் பலப்படுத்துவார். நான் சொல்றேன் அருமையான கர்த்தருடையவர்கள், அன்றைக்கு மாத்திரம் இல்லை, இன்றைக்கு எனக்கு அன்றைக்கு ஒருவேளை 3 ரூபாய் தேவையா இருந்தது. இன்றைக்கு ஊழிய வாழ்க்கை வளர வளர லட்சங்கள் தேவையா இருக்கிறது, கோடி தேவையா இருக்கிறது. யாரிடத்தில் நான் போனதில்லை. எனக்கு தெரியும், அந்த 3 ரூபாய் சந்தித்த தேவன் இன்றைக்கு 3 கோடி சந்திக்க வல்லமை உள்ளவர். அவர் என்னை நடத்துவார். இன்றைக்கு இடுக்க நீங்கி போச்சு நினைக்காதீங்க. எத்தனையோ தேவைகள் என் வாழ்க்கையிலே, குடும்பத்திலே தேவைகள், ஊழியத்திலே தேவைகள், எத்தனை தேவைகள் வந்தது. ஆனா எனக்கு தெரியும், பிரச்சனைகள் பெரிதாகலாம், பிரச்சனைகள் எப்படி வரலாம். ஆனா அன்றைக்கு இருந்த அதே இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அவர் மாறவே மாட்டார்.
என்னை அன்றைக்கு அந்த இடுக்கத்திலே தான் பலப்படுத்தினார், அந்த நெருக்கத்திலே தான் பலப்படுத்தினார். அன்றைக்கு யாராயிலும் 3 ரூபாய் எனக்கு உதவி செய்து, அன்றைக்கு யாராவது 5 ரூபாய் கடன் கொடுத்து என்னை வாழ வச்சிருந்தா நான் ஒரு ஊழியக்காரனா வந்திருக்க மாட்டேன். ஆனா எனக்கு நன்றாய் தெரியும், ஆபத்து காலத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார் கர்த்தர் என்னை பலப்படுத்துவார், கர்த்தர் நெருக்கத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்குவார். எனக்கு நிச்சயமாய் தெரியும் அருமையானவர்களே, தேவன் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு என்னை கொண்டு வந்ததனுடைய காரணம் எனக்கு ஒண்ணு தெரியும். யாரு வேணுமானாலும் மாறலாம், எந்த ஆர்கனைசேஷன் மாறலாம், எந்த மனிதன் மாறலாம், ஆனா என்னை நடத்துகிற தேவன் என்னை இடுக்கத்தின் பாதையில வச்சுதான். நான் இந்த ஒரு சாட்சியை சொல்ல சொன்னீங்கன்னா நான் புஸ்தகமே எழுதுவேன். எத்தனை இடுக்கணிலே கடந்து வந்து அந்த இடுக்கணிலே தான் கர்த்தருடைய அற்புதத்தை நான் கண்டேன். பவுல் சொன்னது மாதிரி எல்லாரும் என்னை கைவிட்டார்கள், ஆனா கர்த்தர் மாத்திரம் கைவிடவே இல்லை. நான் சொல்லுவேன், எல்லாரும் என்னை கைவிடுகிற பொழுதுதான் நான் கர்த்தருடைய கரத்தை நான் பார்த்தேன், கர்த்தருடைய அதிசயத்தை நான் பார்த்தேன், கர்த்தருடைய நடத்துதலை நான் பார்த்தேன், கர்த்தருடைய அபிஷேகத்தை நான் பார்த்தேன். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகினார்.